அனைவருக்கும் வணக்கம். இந்த கதை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, 7 மலைகள் மீது எழுந்தருளி காட்சி தரக்கூடிய அந்த ஏழுமலையானின் கருவறையிலேருந்து ஆரம்பிக்குது. தேவாதி தேவர்களும் தினமும் வந்து கை தொழுது இருக்கக்கூடிய அந்த ஏழுமலையான் கருவறையில் ஏகப்பட்ட தெய்வங்கள் இருக்காங்க. அவங்களோட ஆச்சரியமான அற்புதமான வியப்பூட்டக்கூடிய கதையை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் கேட்கும்போது இப்படியெல்லாம் கூட இருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு இந்த கதை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் சயின்ஸால் கூட விளக்கம் தர முடியாத சில ஆச்சரியமான மற்றும் மர்மமான விஷயங்கள் அந்த கருவறையில் இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான அந்த ஏழுமலையானை தரிசனம் செய்யறதுக்கு தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க. அப்படி வர பக்தர்கள் இறைவனை நோக்கி செல்ல செல்ல தன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் மறந்து போகுது அப்படின்றது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். திருப்பதி கோவிலை சுற்றி 7 மலைகள் சூழ்ந்திருக்கு. மலைகளால் சூழப்பட்ட பகுதி தான் tirumala tirupatiன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த திருப்பதி கோவிலில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் விக்கிரகத்துக்கு அருகில் நம்ம கொண்டு போய் காதை வச்சோம்னா கடலோட அலை ஓசை கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா அந்த பகுதியில் கடலே கிடையாது. திருமலையின் கருவறையில் ஒரு மண் விளக்கு எப்பொழுது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த விளக்குக்கு எண்ணெயோ நெய்யோ திரியோ யாரும் இடுறது கிடையாது. ஆனாலும் இது 24 மணி நேரமும் அணையாமல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த விளக்கை யார் எப்போ ஏற்றி வச்சாங்க அப்படின்னா, பகவான் முதல் முதல்ல இந்த கோவில் கட்டி கருவறைக்குள்ள நுழையும் போது பிரம்மதேவர் இந்த விளக்கை ஏற்றி வச்சதா புராணங்கள்ல காணப்படுது. இதன் குறிப்புகள் திருவேங்கட தல மகாத்மிய புராணத்துல இருக்கு. அதனால இந்த விளக்கை அணையா விளக்கு அப்படின்னு சொல்றாங்க. திருமலையில எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாள் சிலைக்கு பின்னாடி எப்பொழுதும் ஒரு வித ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்குமா. இந்த இடத்தை ஈரப்பதம் இல்லாம வச்சுக்கிறதே இங்க இருக்கக்கூடிய புரோகிதர்களுக்கு பெரிய வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடம் எப்பொழுதும் தண்ணீர் ஊற்றினபடியே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்றதுக்கு பலவித ஆராய்ச்சிகள் செஞ்சு பார்த்தும் அதற்கான காரணத்தை இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. நம்ம அந்த ஏழுமலையான தரிசனம் செய்யறதுக்காக பல மணி நேரம் காத்திருந்து கருவறையை நோக்கி நம்ம தரிசனம் செய்ய நகரும் போது கருவறையில் இருக்கக்கூடிய பகவான் நடுவில் இருந்து நமக்கு தரிசனம் தர மாதிரி தோற்றமளிக்கும். ஆனால் தரிசனம் முடிச்சுட்டு வெளியில வந்து பார்க்கும்போது கருவறையிலேருந்து வலதுபுறத்துல இருந்து தரிசனம் தர மாதிரி இருக்கும். இது எப்படின்றது இன்னமும் விளங்க முடியாத விஷயமா தான் இருக்கு. ஒரே நேரத்தில் நடுவில் இருக்கிறது மாதிரியும் மற்றொரு நேரத்தில் வலதுபுறத்தில் இருக்கிற மாதிரியும் இருக்கிறது.
ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு. இது அந்த ஏழுமலையானோட மகிமைன்னு வேற என்னன்னு சொல்றது. நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யும் போது கர்ப்ப கிரகத்துல பெரும்பாலும் கல்லால் செய்யப்பட்ட மூலமூர்த்தியை நம்ம தரிசனம் பண்ணலாம். இவரை மூலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவிழாக்கள் மற்றும் வெளியில எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தரத்துக்காக பஞ்ச லோகத்தினால் செய்யப்பட்ட மூர்த்தி இருப்பாரு. இவரை உற்சவ மூர்த்தி அப்படின்னு நம்ம அழைப்போம். பொதுவாக எல்லா பெருமாள் கோவில்லையும் இப்படிதான் காட்சி தருவாங்க. ஆனால் tirumala tirupathiயில் மட்டும் கர்ப்ப கிரகத்தில் 5 பேரங்கள் இருக்காங்க. இது இல்லாமல் மற்ற பிற தெய்வங்களும் இருக்காங்க. இவங்களாம் இங்கே எப்படி வந்தாங்க அப்படின்றதுக்கு நிறைய ஆச்சரியமான விஷயங்கள், கதைகளும் இருக்குது. அதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. நம்முடைய அனைத்து கோவில்களுமே வேத ஆகமங்களில் உள்ளதன்படி தான் அனைத்து விதமான நடைமுறைகளும் பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகள்னு எல்லாமே நடைபெறுது. அதன்படி வேத ஆகமங்களில் உள்ள குறிப்புகள் படி கோவிலின் கருவறையில் 5 நிலையில் 5 வடிவங்களில் 5 மூர்த்திகள் அனுமதிக்கப்படுறாங்க. இதை பஞ்சபேரம் அப்படி இல்லைன்னா பஞ்சமூர்த்திகள் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல துருவ பேரம். இவர் மூல தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் கோவிலோட மிக முக்கியமான தெய்வமாக இருக்கக்கூடியவர். இவர் பெரும்பாலும் கருங்கல்லினால் செய்யப்பட்ட விக்கிரகத்தினால் ஆனவர். இவரை தான் கோவிலோட மூல தெய்வம், மூல விராட், துருவ தெய்வம், மூலமூர்த்தி அப்படின்ற பெயரால் அழைக்கப்படக்கூடியவர். திருமலை சன்னதியில நம்ம எல்லாருமே ஒரு வாட்டியாவது கண்குளிர சேவிக்க முடியாதான்னு ஏங்கி நிற்கிறது இவருக்கு தான். இவர் தான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான அந்த வெங்கடேச சுவாமியின் வடிவமா துருவ பேரமா திருமலை சன்னதியில எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தராரு. ஆனந்த நிலைய விமானத்தோட நடுவுல பத்ம பீடத்துல நின்றவாறு கையில சங்கு சக்கரங்கள் மின்ன, மார்புல ஸ்ரீதேவி பூதேவி பதக்கங்கள் பளபளக்க, திருவடி முதல் திருவடி வரை ஆடைகளாலும் ஆபரணங்களாலும் மாணிக்கம் ரத்தினம் மரகதத்தாலும் மலர் மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்ட அந்த பகவானை சேவிக்கும் போது நம்ம பூலோகத்திலிருந்து தான் சேவிக்கிறோமா இல்லை வைகுண்டத்துக்கே போய் வைகுண்டநாதனை சேவிக்கிறோமான்னு ஒரு சந்தேகம் நமக்கே வரும். tirumala tirupathiயோட உயிர் நாடியாகவும் ஆன்மா பகுதியாகவும் இருக்கக்கூடியவர் ஸ்ரீ சுவாமி venketeshwara தான். அவர் எப்படி பூலோகம் வந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். இருந்தாலும் அதை மிக சுருக்கமாக பார்க்கலாம். உலக நன்மைக்காக முனிவர்கள்லாம் சேர்ந்து யாகம் செய்கிறாங்க. அந்த யாகத்தோட பலனை யாருக்கு தரலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது மும்மூர்த்திகளில் யார் சிறந்தவரோ சத்வகுணம் நிறைந்தவரோ அவருக்கு அந்த பலனை தரலாம் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. இதனை சோதனை செய்யறதுக்காக பிருகு மகரிஷி முதல்ல சத்தியலோகத்துக்கும் இரண்டாவதா கைலாயத்துக்கும் செல்றாரு. அங்க வருத்தம் அடைகிற ரிஷி மூன்றாவதா வைகுண்டத்துக்கு போறாரு. அப்போ மகாலட்சுமி திருவடிகளை பிடித்து விட பகவான் ஆழ்ந்த நித்திரையில இருக்காரு. தான் வந்ததை கவனிக்கலன்ற கோபத்துல ரிஷி என்ன செய்யறாருன்னா பகவானுடைய திருமார்புல எட்டி உதைக்கிறாரு. உடனே கண் விழிக்கக்கூடிய பகவான், என்னுடைய கரடு முரடான மார்புல உங்களுடைய மென்மையான பாதம் பட்டதால உங்களுக்கு கால் வலிக்க போகுதுன்னு கால்களை பிடித்து விடுறாரு. இதனால மகாலட்சுமி தாயார் கோபம் அடைகிறாங்க. ஏன்னா அவர் எட்டி உதைச்சது தாயார் இருக்கக்கூடிய ஸ்தானத்துல தன்னை அவமரியாதை பண்ணிட்டாங்க அப்படின்ற கோபத்துல தாயார் பகவானை விட்டு வைகுண்டத்தை விட்டு பூலோகத்துக்கு வராங்க. மகாலட்சுமி இல்லாததால பகவானால வைகுண்டத்துல வாழ முடியல. அதனால பூலோகமான இந்த tirumala tirupati பகுதிக்கு வந்து சில காலம் தவம் ஏற்றாரு. அதற்கப்புறமா பத்மாவதி தாயாரை திருக்கல்யாணம் செய்கிறாரு. அதன் பிறகு மகாலட்சுமி தாயாரை சமாதானம் செய்து தன்னுடன் இருக்க வைப்பதற்காக தவம் ஏற்றி அவங்கள சமாதானமும் செஞ்சு இந்த திருமலையில ஆனந்த நிலைய விமானத்துல பேசும் தெய்வமா நடமாடும் தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்காரு பகவான். இப்படி இருக்க சூழ்நிலையில தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் யட்சர்கள் கிங்கர்கள் அப்படின்னு பிரம்மா முதற்கொண்டு பகவான் வைகுண்டத்தை விட்டு இந்த திருமலையில வாசம் செய்யறதை எண்ணி மகிழ்ச்சி அடைந்து அனைவரும் இங்க வந்து அவரை தரிசனம் செஞ்சுட்டு போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தன்னுடைய தீவிர பக்தரான தொண்டைமான் சக்கரவர்த்தி செய்த தவறால பகவான் மனித வடிவத்தை விட்டு சிலாரூபம் ஏற்றாரு. இந்த அத்தனை குறிப்புகளுமே திருவேங்கட தல மகாத்மிய புராணத்துல இருக்கு. பகவான் மனித வடிவத்தை விட்டு சிலா ரூபத்துல ஏற்று காட்சி தரக்கூடிய விக்கிரகம் தான் இன்னைக்கு மூலஸ்தானத்துல துருவ பேரமா துருவ விக்கிரகமா நம்ம எல்லாரும் தரிசனம் செய்கிறோம். தரிசனம் செய்யறதுக்கே நம்ம பல ஜென்மால பல புண்ணியங்களை செஞ்சிருக்கணும். ஏன்னா அது விக்கிரகம் கிடையாது, உண்மையாவே பகவான் தான். இந்த கதை அனைத்துமே உண்மைதான் அப்படின்னு மெய்ப்பிக்கக்கூடிய வகையில் கருவறையில் காட்சி தரக்கூடிய மூல தெய்வமாக இருக்கக்கூடிய venketeshwara சுவாமியோட திருமேனியில் அறிவியலால் கூட விளக்கம் தர முடியாத பல ஆச்சரியமான மர்மமான விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே அவர் கல்லாலான திருமேனி கிடையாது, உயிருள்ள தெய்வம் அப்படின்றதுக்கான சாட்சிகள்.
முதல்ல அவர் திருமேனியில இருக்கக்கூடிய உண்மையான முடி, இரண்டாவதா அறிவியலுக்கே சவால் விடக்கூடிய பச்சை கற்பூரம் சாற்றுதல், மூணாவதா இவருடைய திருமேனி எப்பவுமே 110 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு குறைஞ்சதே கிடையாது. இந்த வெப்பநிலையோடையும் வியர்வையோடையுமே காட்சி தராரு. நாலாவதா இவருடைய திருமேனி எப்பவுமே இந்த காலத்து மிஷினில் பாலிஷ் போட்ட மாதிரி பளபளன்னு இருக்கும். எங்கேயுமே சிற்பியோட உளிப்பட்ட இடமே இருக்காது. இது எல்லாமுமே தான் உயிருள்ள தெய்வம் அப்படின்றதுக்கு ஆதாரமாக இன்னைக்கு இருக்குது. அனைத்து விஷயங்களுமே விரிவாக நம்மளுடைய சேனலில் திருப்பதி பெருமாளின் ஆச்சரியங்களும் மர்மங்களும் அப்படின்ற தலைப்பில் பேசியிருக்கோம். வேணும்னா போய் பாருங்கள், லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த venketeshwara சுவாமி 8 அடி உயரத்துக்கு காட்சி தராரு. இவருடைய திருமேனி சால கிராம கல்லால் ஆனது. இரண்டாவது நிலையில இருக்கக்கூடியவர் கௌதுக பேரம் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. இந்த மூர்த்தி தினசரி வழிபாட்டிற்கு பயன்படுத்தக்கூடியவர். ஆனந்த நிலைய விமானத்துல venketeshwara சுவாமிக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய சுவாமி இவர்தான். இவரை போக சீனிவாச மூர்த்தி, மணவாள பெருமாள், கௌதுக மூர்த்தி, புருஷ பேரம் அப்படின்ற பேரால இவர் அழைக்கப்படுறாரு. கிபி 1014 பல்லவ அரசரின் மகாராணியான சாமவை அப்படின்றவங்க வெள்ளியிலான இந்த போக சீனிவாச மூர்த்தியை திருமலையின் ஸ்ரீவாரி கோவிலுக்கு பரிசாக கொடுத்தாங்க. இவங்களுக்கு கடவன் பெருந்தேவி அப்படின்ற இன்னொரு பெயரும் இருக்கு. அப்போ ஆனந்த நிலையத்தோட திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருந்ததால, அதாவது இப்போ இருக்கக்கூடிய சபன மண்டபம் கட்டிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த போக சீனிவாச மூர்த்திக்கு தான் திருமஞ்சனம், பூஜை நிவேதனங்கள்னு எல்லாமே நடைபெற்றுச்சு. எல்லா திருப்பணிகளும் முறைப்படி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா பல்லவ ராணியான ஷியாமவை மிகவும் ஆர்ப்பாட்டமாக கோலாகலமாக மேல தாளங்கள் முழங்க போக சீனிவாசரை விலை உயர்ந்த ஆடை மற்றும் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு ஸ்ரீவாரியின் கோவிலுக்கு முறைப்படி கொடுத்தாங்க. இவருக்கு நிறைய ஆடை ஆபரணங்கள் பரிசாவும் கொடுத்தாங்க.
அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்ரீவாரி கோவிலில் பிரதான சேவையில் இந்த போக சீனிவாச மூர்த்தி ஈடுபட்டுட்டு வராரு.
4 திருக்கரங்களோட சங்கு சக்கரம் கொண்ட வெள்ளியிலான இந்த சிறிய மூர்த்தி தான் ஸ்ரீ venketeshwara சுவாமியோட பிரதிநகல். இந்த போக சீனிவாச மூர்த்தி வெள்ளியினால் செய்யப்பட்டு 1.5 அடி உயரம் கொண்டவர். இவர் தான் வெங்கடேஸ்வரரோட ஜீவஸ்தானம் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் venketeshwara சுவாமியோட பத்ம பீடத்துக்கு பக்கத்திலேயே அவருடைய திருப்பாதங்கள்லே எப்பவும் இருப்பார். தினமும் சுப்பிரபாத சேவைக்கு அப்புறமா தோமால சேவைக்கு முன்னாடி இந்த போக சீனிவாச மூர்த்திக்கு
ஆகாச கங்கையிலேருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீரால அபிஷேகம் நடைபெறுது. சீனிவாசரோட மூலமூர்த்திக்கு தொடர்ந்து அபிஷேகம் செய்யும் திவ்ய மூர்த்தியா இந்த போக சீனிவாச மூர்த்தி இருக்காரு. ஒவ்வொரு புதன்கிழமையும் காலை 6 மணிக்கு பங்காரு வாக்கிலிக்கு எதிரே இருக்கக்கூடிய மகாமணி மண்டபத்தில் 1008 வெள்ளி பாத்திரங்களில் புனிதர் நீர் நிரப்பப்பட்டு சகசிர கலசாபிஷேகம் நடைபெறும். இதில் இந்த போக சீனிவாச மூர்த்தி தான் கருடாழ்வாருக்கு எதிராக இருக்கக்கூடிய ஸ்தான பீடத்தில் அமர்ந்து ஆனந்த நிலைய விமானத்தில் இருக்கக்கூடிய மூலமூர்த்தியான venketeshwara சுவாமிக்கு பதிலாக இந்த சகசிர கலசாபிஷேகத்தை ஏற்றுக்கிறாரு. ஸ்தான பீடத்தில் இருக்கக்கூடிய இந்த போகமூர்த்திக்கு சகசிர கலசாபிஷேகம் செய்யறதுக்கு முன்னாடி பட்டு அப்படி இல்லைன்னா தங்க நூலால் கட்டுறாங்க. இது எதுக்குன்னா இந்த சகசிர கலசாபிஷேகம் மூலமூர்த்தியான venketeshwara சுவாமிக்கு செய்யப்படுறது அப்படின்றத குறிக்கிறதுக்காக. இந்த சகசிர கலசாபிஷேகம் நடக்கும்போது போக சீனிவாச மூர்த்தியோட வலது புறத்துல இருக்கக்கூடிய ஸ்தான மேடையில ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி வடக்கு பக்கம் நோக்கி காட்சி தராரு. மற்றொரு ஸ்தான மேடையில ஸ்ரீவாரியோட சேனாதிபதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய விஸ்வசேனர் இடதுபுறமா அமர்ந்து தெற்கு நோக்கி காட்சி தராரு.
அபிஷேகத்துக்கு அப்புறமா ஸ்ரீரன்னம், அப்பளம், பொங்கல் இதெல்லாம் நெய்வேத்தியம் செய்கிறாங்க.
நாள் இரவும் நடைபெறக்கூடிய ஏகாந்த சேவையின் போது கருவறைக்கு எதிரே இருக்கக்கூடிய மண்டபத்தில் வெள்ளி சங்கிலிகளால் செய்யப்பட்ட ஊஞ்சல்ல பட்டு படுக்கையில் பட்டு உடுத்தி உறங்க செல்வது இந்த போக சீனிவாச மூர்த்தி தான். படுக்கைக்கு முன்னாடி 2 அடி உயர வெள்ளி விளக்குகள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இவருக்கு எதுக்கு மணவாள பெருமாள் அப்படின்ற பேர் வந்துச்சுன்னா, திருமலையில் தினமுமே கல்யாண உற்சவம் நடைபெறும். அதனால் தினமுமே இவர் மாப்பிள்ளை தான். அதன் காரணமாக இவர் நித்திய மணவாளன் அப்படின்ற பெயரால் அழைக்கப்படுறாரு. ஒவ்வொரு நாள் இரவும் ஏகாந்த சேவைக்கு பட்டு உடுத்தி உறக்கம் சென்று இன்பத்தை அனுபவிக்கிறதால போக சீனிவாசமூர்த்தி அப்படின்ற பெயர் இவருக்கு பொருத்தமானது தான்.
இந்த ஏகாந்த சேவையின் போது venketeshwara சுவாமிக்கு வெது வெதுப்பான பசும்பால் சர்க்கரை சேர்த்தும் பஞ்சகஜம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கசகசா, சர்க்கரை, முந்திரி, தேங்காய், திராட்சை மற்றும் ஏலக்காய் பொடி சேர்ந்த கலவையான ஒரு பிரசாதம் வழங்கப்படுது. இதுவும் இல்லாமல் பஞ்சாமிர்தம் போன்ற பிரசாதங்கள் இவருக்கு நெய்வேத்தியமாக வழங்குறாங்க. நெய்வேத்தியம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தூய்மையான சந்தனத்தில் நீர் விட்டு அந்த கலவையை ஸ்ரீ venketeshwara சுவாமியோட திருவடியில் பாதி வைக்கிறாங்க. அதில் பாதியை படுத்திருக்கக்கூடிய போக சீனிவாசரோட மார்பில் வைக்கிறாங்க. அதில் பாதியை ஸ்ரீவாரியின் மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய
சந்தன கட்டிகளை மூல மூர்த்தியான venketeshwara சுவாமிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தட்டில் வைக்கிறாங்க. ஏன் இப்படி இந்த தட்டில் சந்தனத்தை வைக்கிறாங்கன்னா, இரவு நேரத்தில் பிரம்மா வந்து வழிபடுவாராம், அப்போது அவருக்கு தேவைப்படும் அப்படின்றதுக்காக வைக்கிறாங்க. இப்படி அனைத்து சேவைகளும் முடிஞ்சதுக்கு அப்புறமா பஞ்சு மெத்தையில் இருக்கக்கூடிய போக srinivasa மூர்த்திக்கு தாளப்பாக்கா மன்னையா வம்சாவளியை சேர்ந்தவங்க முன்னாடி அமர்ந்து தாம்பூலம் கொடுத்து அவருக்கு தாலாட்டு பாட்டு பாடி உறங்க வச்சுக்கிட்டு இருக்கும்போது சிறந்த பக்தையான தரிகொண்ட வெங்கமாம்பா வம்சத்தை சேர்ந்தவங்க முத்தாலைய ஹாரத்தி காட்டுவாங்க. அதாவது கற்பூர ஹாரத்தி காட்டுவாங்க. இந்த கற்பூர ஹாரத்தி மூலமூர்த்திக்கும் படுக்கையில் இருக்கக்கூடிய போக மூர்த்திக்கும் நடைபெறும். எல்லாரும் கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. மலைகள் சூழ்ந்த அந்த இரவு நேரத்தில், குளிர்ச்சியும் அமைதியும் நிறைந்த அந்த இரவு நேரத்தில் அன்னமையாவோட இனிமையான சங்கீதம் கேட்டுக்கிட்டே ஸ்ரீவாரியின் ஆனந்த நிலைய விமானத்துக்குள்ள அந்த இருளில் போக சீனிவாசருக்கு முன்னாடி எரியக்கூடிய விளக்கு வெளிச்சத்திலையும் மூலமூர்த்தி கிட்ட எரியக்கூடிய விளக்கு வெளிச்சத்திலையும் தறிகொண்ட வெங்கமாமாவோட ஹாரத்தியை சேவிக்கிறதுன்றது எப்பேற்பட்ட ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குன்றத கற்பனை செஞ்சு பாருங்க. இதை நினைக்கும் போதே நமக்கு எல்லாருக்கும் மெய் சிலிர்க்குதில்ல. இந்த காட்சி பல கோடி ஜென்மால பல கோடி புண்ணியங்கள் செஞ்ச ஆன்மாக்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடியது. அந்த ஏழுமலையான் கருணையால் நம்ம எல்லாருக்குமே இந்த ஹாரதி தரிசனம் கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்தனை செய்வோம். இந்த வெங்கமாம்பா ஆரத்திக்கு அப்புறமா ஸ்ரீவாரி கோவிலோட அன்றைய அனைத்து நிகழ்ச்சிகளுமே முடிவடையுது. இதற்கு அப்புறமா பால் பிரசாதமாக அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுறாங்க. இதன் பிறகு ஸ்ரீவாரியின் திருக்கதவுகள் சாற்றப்படுது. மீண்டும் அதிகாலையில் சுப்பிரபாத சேவையின் போது பங்காரு வாக்கிலிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மேடையில் பட்டு மெத்தையில் திரு உறக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய போக srinivasa மூர்த்திக்கு உபச்சாரம் செஞ்சு அவரை கருவறைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே மூல மூர்த்தியான ஸ்ரீ venketeshwara சுவாமியோட திருவடிக்கிட்ட அவரை வைக்கிறாங்க. இந்த நிகழ்வுலேருந்து ஸ்ரீவாரி கோவிலோட அன்றைய நிகழ்வுகள் ஆரம்பமாகுது. இப்படி காலையிலிருந்து இரவு உறக்கம் செல்றது வரைக்கும் அனைத்து வித போகங்களையும் சகல இன்பங்களையும் அனுபவிக்கிறதால மூல மூர்த்தியான ஸ்ரீ venketeshwara சுவாமியோட நகல் அப்படின்னும் அவருடைய ஜீவஸ்தானமாகவும் இவர் இருக்காரு. இவர் தான் இந்த கோவிலோட இரண்டாம் நிலை தெய்வமாக காட்சி தராரு. இந்த ஏகாந்த சேவை தனுர் மாசம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மார்கழி மாசத்துல போக srinivasa மூர்த்திக்கு பதிலாக ஆனந்த நிலைய விமானத்துக்குள்ள காட்சி அளிக்கக்கூடிய கிருஷ்ணருக்கு நடைபெறுது. இந்த மாசம் முழுவதுமே கிருஷ்ணருக்கு தான் ஏகாந்த சேவை நடத்தப்படுது.
இது எதனால எப்படின்னா, ஆண்டாள் நாச்சியார் கிருஷ்ணரை நோக்கி திருப்பாவை விரதம் இருந்த காலம் அப்படின்றதால இந்த மார்கழி மாதம் ஸ்ரீவாரி கோவிலில் கிருஷ்ணருக்கு ஏகாந்த சேவை நடத்தப்படுது. இப்படியாக திருமலை சன்னதியில மிகவும் முக்கியமான தெய்வமா ஸ்ரீ போக சீனிவாசமூர்த்தி காட்சி தராங்க. அடுத்ததா உக்ர சீனிவாசமூர்த்தி, பலிபேரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீ கொலு சீனிவாசமூர்த்தி மற்றும் உற்சவ பேரமான மலையப்ப சுவாமி. இவங்க மட்டும் இல்லாமல் ஸ்ரீ சுதர்சன ஆழ்வார், ராமர், லட்சுமணர் மற்றும் சீதா தேவி, ஸ்ரீ ருக்மணி மற்றும் கிருஷ்ணர், இப்படி ஏராளமான பரிவார தெய்வங்கள் அந்த கருவறையில் இருக்காங்க. இது எல்லாத்தையும் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் வெங்கடேசனின் திருவருள் கிடைக்கட்டும். ஸ்ரீ venketeshwara சுவாமி திருவடிகளே சரணம்.